வணக்கம். ஒல்லாந்து தமிழன் வலையொலி நெதர்லாந்து செய்திகள். கடந்த வார கண்ணோட்டம். தொகுப்பாசிரியர் கானா ஜெயதீஸ்வரன், வாசிப்பவர் அமிர்தலிங்கம் கஸ்தூரி. முதலில் தலைப்பு செய்திகள். ரஷ்ய வான்பரப்பில் நெதர்லாந்து போர் விமானங்கள் பறக்க அனுமதி. பிரிஸ்டல் வணிக நிறுவனம் தனது வங்குரோத்து நிலையை அறிவித்துள்ளது. டின்னர் ட்ரெயின் சேவை நிறுத்தம். குமிழி பூக்களின் விலை இரட்டிப்பாகும். கொள்கலன் வைப்பு தொகை இல்லா பானங்களை விற்பனை செய்யும் நிறுவனங்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. பராலிம்பிக்ஸ் போட்டிகளில் நெதர்லாந்து முன்னேற்றம். தொடர்ந்து விரிவான செய்திகள். நெதர்லாந்து வழங்கிய எஃப் பதினாறு ரக போர் விமானங்களை ரஷ்ய வான்பரப்பில் பயன்படுத்துவதற்கு உக்ரைனுக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக நெதர்லாந்து பாதுகாப்புத்துறை அமைச்சர் ரூபென் பிரகெல்மான்ஸ் என்ஓஎஸ் செய்தி சேவையூடாக உறுதிப்படுத்தியுள்ளார். புதிய அமைச்சரவை முந்தைய அமைச்சரவை எடுத்த முடிவுகளை தொடர்ந்து செயல்படுத்துவதாகவும் ரஷ்யாவுக்குள் இராணுவ இலக்குகளை தாக்குவதற்கே இந்த அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றும் அவர் கூறினார். பொதுமக்கள் இருக்கும் இடங்களில் தாக்குதல் நடத்துவது அனுமதிக்கப்பட மாட்டாது என்பதை அமைச்சர் உறுதிப்படுத்தியுள்ளார். இது நாங்கள் விதித்துள்ள முக்கியமான நிபந்தனைகளில் ஒன்று என்று அவர் விளக்கியுள்ளார். வெளிநாட்டு விவகார முன்னாள் அமைச்சர் ஹான்க்ரி புரூன்ஸ் ஸ்லாட் மே மாத இறுதியில் உக்ரைன் ரஷ்ய இராணுவ இலக்குகளை தாக்க எஃப் பதினாறுகளை பயன்படுத்தலாம் என்று ஏற்கனவே தெரிவித்திருந்தார். இதை புதிய அரசாங்கமும் அப்படியே அங்கீகரித்துள்ளது. குறிப்பாக தற்போது உக்ரைனிய படைகள் ரஷ்யாவுக்குள் நுழைந்துள்ள சூழலில் இந்த நெதர்லாந்து அனுமதி சர்வதேச அளவில் முக்கியமானதாகும். எஃப் பதினாறு ரக விமானங்கள் உக்ரைனுக்கு வழங்கப்படுவதில் முதலில் அமெரிக்கா எதிர்ப்பு தெரிவித்திருந்தது. ஆனால் நெதர்லாந்து மற்றும் டென்மார்க் நாடுகள் இந்த விமானங்களை வழங்க தீர்மானித்த முதல் நாடுகளாவதால் இருபத்தி நான்கு விமானங்களை நெதர்லாந்து ஒப்படைத்துள்ளது. கடந்த ஜூலை மாதம் முதல் நெதர்லாந்து மற்றும் டென்மார்க் எஃப் பதினாறு ரக விமானங்களை உக்ரைனில் போர் செயல்களில் ஈடுபடுத்துகின்றன. பிரிஸ்டல் என்ற காலணி விற்பனை நிறுவனத்தின் நெதர்லாந்து கிளை தமது வங்குரோத்து நிலையை அறிவித்துள்ளது. இதன் மூலம் அறுபது ஆண்டுகளாக நெதர்லாந்தில் இயங்கி வந்த பிரிஸ்டல் நிறுவனம் மூடப்படுகிறது. இதனால் சுமார் முன்னூற்றி எழுபது ஊழியர்கள் தங்கள் வேலைகளை இழக்கின்றனர். பிரிஸ்டல் தனியார் நிறுவனத்தின் வங்குரோத்து நிலைமை அறிவித்தமை துயரமானது என்று இந்நிறுவனத்தின் பெல்ஜிய மேற்பார்வையாளர் அலெக்ஸ் ஃபன் ஹேட் who தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி பத்தொன்பது முதல் இந்த நிறுவனத்தின் தாய்நாட்டான பெல்ஜியத்தில் இதற்கான பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு வந்தன. பின்னர் ஏற்பட்ட கொரோனா தொற்று மற்றும் அதிகரித்த மின் செலவுகள் இந்த நிலையை மேலும் மோசமாக்கின.
கடந்த சில மாதங்களில் பிரிஸ்டல் நிறுவனம் நெதர்லாந்தில் சீராக செயல்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. பெல்ஜியத்தில் இந்த நிறுவனத்தின் கடைகளை தொடர்ந்து நடத்திச் செல்ல புதிய முதலீட்டாளர்கள் கிடைத்துள்ளனர். ஆனால் நெதர்லாந்தில் அவ்வாறு நடக்கவில்லை. கடந்த ஜூன் மாதம் நிறுவனம் தங்கள் கடைகளை முழுமையாக திறந்து விற்பனை சலுகைகளை அளித்தது. ஆனாலும் இந்த வருவாய் கூட நிறுவனத்தின் கடன்களை தீர்க்க முடியவில்லை. இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஒன்று முதல் பெல்ஜிய மேலாண்மையில் இருந்து வந்த இந்த அசல் நெதர்லாந்து காலணி விற்பனை நிறுவனமான பிரிஸ்டல் நெதர்லாந்தில் வர்த்தக துறையிலிருந்து முழுமையாக நீங்குகிறது. நெதர்லாந்தின் ஹாய்ஸ்டர்விக்கில் அமைந்துள்ள டின்னர் ட்ரெயின் என்ற நிறுவனத்தை ஜேலான் நீதிமன்றத்தின் நார்த் பர்பராந்த் கிளை வங்குரோத்தாவதாக அறிவித்துள்ளது. இந்நிறுவனம் பிரம்மாண்டமான ரயில் டின்னர் சேவை வழங்கியதாகும். சமீப காலங்களில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்த இந்த நிறுவனம் தங்களின் அனைத்து பயணங்களையும் முன்கூட்டியே ரத்து செய்தது. தற்போது நீதிமன்றம் ஒரு கருவூலரை நியமித்து மீண்டும் செயல்படுத்த முடியுமா என்று ஆராய்ந்து வருகிறது. டின்னர் ட்ரெயின் என்பது இரண்டு மணி நேர பயணத்தில் விருந்தினர்கள் பல்வேறு மெனுக்களை தேர்வு செய்து அனுபவிக்கக்கூடிய ரயில் பருவ சேவையாகும். இந்த அனுபவத்தை பெற ஒரு நபருக்கு சுமார் நூறு யூரோ செலவாகும். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் இந்நிறுவனம் முதல் முறையாக திவாலாகிய நிலையில் புதிய உரிமையாளர்களால் மீண்டும் தொடங்கப்பட்டது. சில ஆண்டுகளுக்கு முன்னர் ரயில் வண்டிகளில் ஏற்பட்ட தொழில்நுட்ப கோளாறுகள் காரணமாக தீம்நேர் ட்ரெயின் நிறுவனம் தங்களின் அனைத்து திட்டமிட்ட பயணங்களையும் ரத்து செய்ய வேண்டிய நிலை ஏற்பட்டது. இது தவிர நிறுவனம் கடுமையான நிதி பிரச்சனைகளில் சிக்கியிருந்தது. ஆம்ரோத் பிர்பராந்த் செய்தி அமைப்பின் அறிக்கையின்படி ஏற்கனவே பயணத்தை முன்பதிவு செய்த வாடிக்கையாளர்கள் தங்களின் பயணம் ரத்து செய்யப்பட்டதையும் சிலர் குறுகிய கால அவகாசத்தில் அல்லது தெரிவிக்கப்படாததையும் சுட்டிக்காட்டி உள்ளனர். மேலும் கடுமையாக பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர்கள் தங்கள் பணத்தை திரும்ப பெற முடியாமல் தவித்தனர். டின்னர் ட்ரெயின் நிறுவனத்தின் ஊழியர்களுக்கு மிகுந்த சிரமத்தை எதிர்கொண்டுள்ளனர். இந்நிறுவனத்தில் பெரும்பாலான பணியாளர்கள் மாணவர்களாகவும் சுயதொழில் முனைவோர்களாகவும் உள்ளனர். அவர்கள் தமது சம்பளத்தை திரும்ப பெற முடியாமல் தவிக்கின்றனர். இருபத்தி ஓரு வயதுடைய மாணவி ஒருவரின் கூற்றின்படி ஆயிரத்தி அறுநூறு யூரோ பணம் எங்களிடம் நிலுவையில் உள்ளது என்றும் பல மாதங்கள் பணம் வழங்கப்படவில்லை என்றும் சம்பளங்கள் நானூறு யூரோ முதல் முன்னூற்றி மூவாயிரத்தி ஐநூறு யூரோ வரை நிலுவையில் உள்ளதாகவும் தெரிவித்துள்ளனர். அடுத்த ஆண்டு தூலிப் மலர் உற்பத்தியில் பாரிய வீழ்ச்சி ஏற்படும் என மலர் மற்றும் காய்கள் வணிகத்துறை அமைப்பான ராயல் அந்தோஸ் எச்சரித்துள்ளது. இவ்வாறான ஒரு சூழலை இதுவரை தாம் எதிர்கொண்டிருக்கவில்லை என நிறுவனத்தின் பொது முகாமையாளர் மார்க் ஜான் டெர்விண்ட் கூறியுள்ளார்.
ஒவ்வொரு ஆண்டும் காய்கறி உற்பத்தியாளர்கள் உபயோகத்திற்கு ஏற்ற தூலிப் எனும் குமிழி மலர்களை வளர்க்க நான்காவது பருவத்தில் சிறிய பாத்திகளை நடுகிறார்கள். ஆனால் தமது பாத்திகளை அமைக்க முடியாத நிலை ஏற்பட்டுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் அடுத்த பருவ காலத்திற்கு தேவையான குமிழி, விதைக்கிழங்கு மற்றும் பூக்களை பெற்றுக்கொள்ள முடியாத நிலை ஏற்படும். இதனால் விவசாயிகள் இதற்கான கூடுதல் விலையினை கோருவார்கள் எனவும் அவர்கள் எச்சரித்துள்ளனர். இதனால் அடுத்த ஆண்டில் குமிழி மலர்கள் மற்றும் விதைக்கிழங்குகளுக்கான விலைகள் இரட்டிப்பாகும். நெதர்லாந்தில் ஊதா நிறத்தில் உள்ள ரெட்புல் எனர்ஜி பானத்தை கொள்கலன் வைப்பு பணம் இல்லாமல் விற்பனை செய்ததாக இறக்குமதியாளர் ஒருவருக்கு ஐநூறு யூரோ அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் மீதான நியாயவிரோத நடவடிக்கைகளை தண்டிக்க அதிகாரம் பெற்றுள்ள பொதுநல அமைச்சகம் இந்த நடவடிக்கையை எடுத்துள்ளது. கொள்கலன் வைப்பு தொகை கட்டாயமாக்கப்பட்டு கடந்த ஆண்டு குளிர்காலம் முதல் நடைமுறைக்கு வந்துள்ளது. இதன் காரணமாக அந்த இறக்குமதியாளர் ஒரு தனியார் நிறுவனமாக இருப்பதால் அபராதம் குறைவாகவே விதிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த நபர் ஒரு குற்றப்பதிவை எதிர்கொள்வார். பெரிய நிறுவனங்களுக்கு இதைவிட மிகுந்த அபராதம் விதிக்கப்படும் என்றும் கண்காணிப்பு அதிகார நிறுவனம் தெரிவித்துள்ளது. நெதர்லாந்தில் பலவிதமான நிறங்களில் ரெட்புல் பானங்கள் விற்பனை செய்யப்படுகின்றன. ஆனால் ஊதா நிறம் கொண்ட பானங்கள் இங்கே வெளியிடப்படவில்லை. இருந்தாலும் இந்த பானங்கள் சமூக ஊடகங்களில், குறிப்பாக இன்ஸ்டாகிராம் மற்றும் டிக்டாக் போன்ற தளங்களில் மிகவும் பிரபல்யமாகியதால் இந்த பானங்களை பல இறக்குமதியாளர்கள் ஜெர்மனி போன்ற நாடுகளில் இருந்து இறக்குமதி செய்து கொள்கலன் வைப்பு தொகை இல்லாமல் சந்தைகளில் விற்பனை செய்கின்றனர். ஐஎல்டி கூறுகையில், பல இறக்குமதியாளர்கள் கொள்கலன் வைப்பு தொகை சட்டத்தை பின்பற்றாமல் இருப்பதை கண்டறிந்துள்ளது. இது எப்போதும் நெறிமுறைகளை மீறுவதற்காக அல்ல, சில சமயங்களில் அறியாமையாலும் நடக்கிறது. இறக்குமதியாளர்களுக்கு பாட்டில் டிபாசிட் விதிகளை பின்பற்றுவதற்காக ஒரு கால அவகாசம் வழங்கப்படும். அவர்கள் இதை செய்யாவிட்டால் மறு அறிவிப்பில் அதிக அபராதம் விதிக்கப்படும். பெரிய அளவிலான வர்த்தகம் உள்ள இடங்களில் குற்றவியல் நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என தெரிவித்துள்ளனர். பாரிஸ் நகரில் கடந்த வாரம் ஆரம்பமான பராலிம்பிக்ஸ் எனப்படும் சிறப்பு தேவைக்குட்பட்டவர்களுக்கான ஒலிம்பிக்ஸ் போட்டிகளில் நெதர்லாந்து ஏழாம் இடத்தில் உள்ளது. ஆகஸ்ட் இருபத்தி நான்காம் திகதி ஆரம்பமான இப்போட்டிகளில் நாலாயிரத்திற்கும் அதிகமான வீரர்கள் கலந்து கொள்கின்றனர்.
இப்போட்டியில் பதக்கப்பட்டியலில் முதல் மூன்று இடங்களை சீனா, பிரித்தானியா, அமெரிக்கா ஆகியன பெற்றுள்ளன. போட்டியை நடத்தும் france ஐந்தாம் இடத்திலும் இப்போட்டியில் இந்தியா இருபத்தி ஏழாம் இடத்திலும் உள்ளன. போட்டியின் நிறைவு நாள் நிகழ்வு செப்டம்பர் மாதம் எட்டாம் திகதி பாரிஸில் நடைபெறும். இத்துடன் ஒல்லாந்து தமிழன் வலையொலி செய்திகளின் கடந்த வார கண்ணோட்டம் நிறைவு பெறுகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
holland tamilan வலையொலியை எல்லாரும் கண்டிப்பாக பகிருங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இதுல வரக்கூடிய நல்ல நல்ல விடயங்களை பாருங்கள். சந்தோஷமாக மகிழ் மகிழ்ச்சியுடன் இதை கண்டு மகிழுங்கள். நன்றி.